வாங்க பார்ப்போம். பாலகிருஷ்ண செட்டியார்ன்ற மாவு அரைக்கிற மிஷின் வச்சிருக்காரு பாருங்க.
ஐயாவோட ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
உள்ள போய் பார்ப்போம். சத்து மாவு அரைக்கிறதுக்காண்டி கொண்டு வந்தாங்க.
இந்த பழைய மிஷினில் அரைச்சா சூடு ஏறலை, நல்லா இருக்கு. இதே மாதிரி மிஷின் இருந்தால் நீங்களும் அரைச்சி பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அதுவே தள்ளி கொடுத்துக்கிட்டு அதுவே அரைக்குது பாருங்க. அதிசயமா இருக்குல்ல? இந்த மிஷின் நான் இப்பதான் பாக்குறேன். நீங்க யாராவது பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி கல் மேல ஒரு கல் இருக்கும், அதுதான் அரைக்கிறது.
இந்த வரி வரியா இருக்குல்ல, அந்த வழியா தான் மாவு வெளியே தள்ளும் அரைச்சி.
இதுதான் அந்த பாலகிருஷ்ண செட்டியார் ஐயாம்பாங்க.
இது மட்டும் இல்லாமல் நிலக்கடலை, எள்ளு, சூரியகாந்தி விதை இதெல்லாம் அரைச்சி எடுக்கிறதுக்கான மரச்சக்கு மிஷின் வச்சுருக்காரு. வாங்க அதையும் பற்றி பார்க்கலாம். இப்போ நிலக்கடலை அரைச்சிக்கிட்டு இருக்காரு. இதை கொண்டு போய் மிஷினில் போட்டு அரைச்சி எண்ணெய் எடுப்பார். அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க பார்ப்போம். இது மட்டும் இல்லாமல் மரச்செக்கும் வச்சுருக்காரு. என்ன oil நீங்கள் கேட்டாலும் அவர் அரைச்சி கொடுத்துருவாரு. மரச்செக்கில் தான் ஃபுல்லாக அரைக்கிறாரு. உங்களுக்கு ஃபோன் நம்பரு கீழே கொடுக்குறேன், அவருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஐயா கிட்ட வெளியூர் கூட வந்து oil வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேணும்னா ஃபோன் போட்டு பேசிக்கோங்க.
இதோ kadal ennai அரைச்சி வச்சிருக்காரு.
இது அந்த காலத்து மிஷின் அப்படியே விட்டார். ஆனால் இதை சரி பண்ணி ஓட்ட முடியும், ஆனால் அப்படியே விட்டுட்டார் இவர்.
Super super. என் வீடியோ பார்க்கும் அனைவரும் சூப்பர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து சேரும். நன்றி.